அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் இந்த அக்டோபர் இரண்டாம் தேதி நடக்க இருக்குங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்று நடக்குது. நெருப்பு வளைய கிரகணமாக தோன்ற இருக்கக்கூடிய இந்த கிரகணம் எத்தனை மணிக்கு ஏற்படும், எந்தெந்த பகுதிகளில் ஏற்படும், அதே போல் எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது என்பதையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் தான் சூரிய கிரகணம் நிகழும். சூரிய கிரகணமானது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியனை சந்திரன் மறைக்கிறதால ஏற்படக்கூடிய கிரகணம் தான் சூரிய கிரகணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். குறிப்பிட்டு இந்த வரக்கூடிய கிரகணமானது இந்தியாவில் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய நாளில் இந்த கிரகண நிகழ்வு நடக்க இருக்குங்க. இந்த நிகழ்வு ரொம்பவே அரியதாக பார்க்கப்படுது. குறிப்பாக இரண்டாம் தேதி தொடங்கி மூன்றாம் தேதி முடிகிற வரை, மூன்றாம் தேதியில தான் இந்த கிரகணம் முடியுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி குறிப்பிட்டு இந்த நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய இந்த கிரகணத்தினுடைய உச்சநிலை எப்போ, இந்த கிரகணத்தால் நம்ம என்னெல்லாம் செய்யணும், குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த கிரகணமானது எப்படிப்பட்ட விஷயத்தை ஏற்படுத்த போகிறது, நாம் அதற்கு எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, இது போன்ற விஷயமெல்லாம் நாம் தெளிவாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கக்கூடிய நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடத்துல நான் ஜோதிட பலன்கள் கேட்டிருக்கேன், ஆனால் அது எனக்கு சரியான பலனாக அமையலை. ஆனால் இப்போ ஒரு நல்ல தெளிவான ஜோதிட பலன் கேட்கணும், நல்ல பரிகாரங்கள் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொள்ளுங்கள். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு பரிகாரங்கள் சொல்லப்படுது. நமக்கு எதிர்மறையான ஒரு விளைவு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறை சக்தி நம்மை தாக்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அவையெல்லாம் நீக்குவதற்கான ஒரு சிறந்த வழிமுறை தாங்க வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்பது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். சரி, நாம் இப்போது நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூன்று பதினேழு மணிக்கு நிறைவடையுது. இந்த நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய இந்த கிரகணத்தினுடைய உச்சநிலையானது நள்ளிரவு பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி கிரகணம் ஏற்படுவதால், அதாவது இந்தியா ஆசியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இரவு நேரத்தில் இந்த கிரகணம் தோன்றுகிறது அப்படிங்கிறதால நமக்கு இந்த கிரகணமானது தென்படாது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது, அதே போல் இந்த நேரத்தில் உணவு இப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதே போல் தான் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் என்னென்னலாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரகணத்தின் போது நாம் இது போன்ற விஷயமெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு அறிவியல் ரீதியாக நிறைய தகவல்கள் அப்படி சொல்லப்படுதுங்க. கிரகணத்தின் போது நிறைய விஷயங்கள், அதில் குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்கள் அந்த ஒளியில் படுமாறு இருக்கக்கூடாது. அந்த ஒளிக்கதிரானது கண்டிப்பாக வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பிட்டு முழு சூரிய கிரகணத்தின் போது இரவு நேரம் போல வானம் இருளடையுது. மேலும் சூரியனுடைய வெளிப்புற வளிமண்டலம் சந்திரனை சுற்றி ஒரு பிரகாசமான ஒளிவட்டத்தை ஏற்படுத்தும். மொத்த சூரிய கிரகணம் பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்து மட்டுமே காணக்கூடிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது கர்ப்பிணி பெண்களுக்கு ஆபத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது தங்களையும் தங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையும் உடல்நல அபாயங்களில் இருந்து பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சூரிய கதிர்வீச்சின் வெளிப்பாட்டை தவிர்க்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அக்டோபர் இரண்டாம் தேதி நிகழக்கூடிய இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியாது, பெரிதாக எந்த பாதிப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் கூட கர்ப்பிணி பெண்கள் அதற்கு முன்னெச்சரிக்கையோடு வெளியிலேயே வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது இரவு நேரத்தில் ஏற்படுகிறது அப்படிங்கிறதால இப்போ எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனால் தெரிந்து வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. பகல் நேர கிரகணங்கள் வரும்போது நம்ம கண்டிப்பாக அந்த கதிர்வீச்சு நம்ம மேலே படுற மாதிரி வெளியில் போகக்கூடாது. அதே போல் இது தோல் பாதிப்பு மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளை கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைக்கும் ஏற்படுத்த உதவும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக நம்ம அதை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது கடுமையான செயல்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா வளிமண்டல அழுத்தத்தில் ஏற்படக்கூடிய மாற்று மாற்றம் சுவாசத்தை மிகவும் கடுமையாக பாதிக்கலாம். அது அவர்களுக்கு சோர்வு மற்றும் தலை சுற்றல் அபாயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் கடினமான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லதுங்க.
இது இப்போதைக்கு இந்த கருத்து பொருந்தாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இது இரவு நள்ளிரவு நேரத்தில் வரனால எல்லாருமே தூங்குற நேரம், அதனால் இப்போ நம்ம இந்தியாவில் இது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெளிநாடுகளில் இது தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அர்ஜென்டினா இது போன்ற சிலி இது போன்ற இடங்கள்ல தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கனால இந்த இடங்களில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் தான் இதில் கவனமாக இருக்கணும். இனி அடுத்தடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் கூட சூரிய கிரகணங்கள் வர இருக்குது. அப்படி வரும்போது நீங்கள் இவையெல்லாம் கவனிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நல்ல ஜீரணம் ஆகக்கூடிய எளிமையான உணவு வகைகளை எடுத்துக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். அதே போல் சூரிய கிரகணத்தில் தலை சுற்றல், குமட்டல், மூச்சு திணறல் இது போன்ற அசாதாரண சு அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நாம் மருத்துவர்கிட்ட போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. அது மிக கடுமையான உடல்நல பிரச்சனையில் இருந்து நம்மளால் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பிரமிக்க வைக்கக்கூடிய நிகழ்வுகளாக இது இவை இருந்தாலும் கூட உடல் நலம் அல்லது உங்களுடைய குழந்தையின் ஆரோக்கியத்தை பற்றி அதிகம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. முன்னெச்சரிக்கையாக இது போன்று வெளியில் போகாமல் இருந்திருந்தாலே போதும். அதே போல் கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது சில இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக கவனிக்கணும். இவையெல்லாம் நம்ம முன்னோர்கள் கடைப்பிடித்து வந்திருக்காங்க. இதெல்லாம் நாம் இப்போ கடைப்பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் இல்லாமல் இவ இவற்றில் நிறைய அறிவியலும் இருக்குது. அதனால் இவையெல்லாம் கடைப்பிடிக்கிறதால எந்த விதமான தவறும் கிடையாது. குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெரிந்து கொண்டு இந்த கிரகண நேரத்தில் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணமானது குறிப்பாக எங்கெங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கா, ஆர்டிக், அர்ஜென்டினா, பெரு இது போன்ற இடங்களெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரு, பிஜி, சிலி, மேலும் அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல் போன்ற சில இடங்களில் தான் இந்த கிரகணம் இப்போது நிகழக்கூடிய கிரகணம் தெரிய இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தி இந்த புரட்டாசி amavasai, மகாலய amavasai மற்றும் சர்வ பித்ரு amavasai அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த குறிப்பிட்ட amavasai நாளில் வரக்கூடியது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் தொடங்கும் எந்த நேரத்தில் முடியும் அப்படின்னு கேட்கும்போது கன்னிராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் சூரியனும் சந்திரனும் சஞ்சரிக்கும் போது ஏற்படுது. கன்னிராசியில் புரட்டாசி மாதம் சஞ்சரிக்கக்கூடிய இந்த சூரியனுடன் சந்திரன் இணையும் நேரத்தில் இந்த கிரகணம் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த கிரகணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ம உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு மற்ற எல்லா அமாவாசைகளை விட புரட்டாசி amavasai என்பது ரொம்ப சிறப்பானதுங்க. அந்த புரட்டாசி அமாவாசையில் நிகழக்கூடிய இந்த கிரகணமானது தனி முக்கியத்துவம் பெற்றிருக்கு. இருந்தாலும் இந்த கிரகணம் நம்ம இந்தியாவில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இந்தியாவில் இது தெரியாது அப்படின்னு சொல்வதால் இந்த கிரகணம் பெரிதாக நாம் எது எதுவும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஆனால் குறிப்பிட்டு இந்த கிரகணம் முடிந்த பிறகு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, நாம் இந்த கிரகண நேரத்திலேயே வழிபாடுலாம் செய்வதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதாக தான் பார்க்கப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய இந்த சூரிய கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.